நம்ம தங்கச்சி ஒரு ஆள் சொன்னாதானே, நான் சொன்னேனே உங்களுக்கு, குப்பை கூலங்களை காட்டுறோம் காட்டுறோம் குப்பையில தான் காட்டுறேன். Mattakalappu குப்பையாக நினைச்சு கொண்டிருக்கா போல, பாவம் அவருக்கு தெரில. இயற்கை எழில் மிக்க நாடா இதுதான் தங்கச்சி குப்பை பாருங்க. இவிடுத்தது குப்பையில நல்லா கொட்டுவாங்களாம். இவிடுத்த நாய்க்கிளையெல்லாம் கிண்டி தெரியுமா? ஒன்று ரெண்டு காக்காக்களை ஒன்று ரெண்டு இல்லை பல பல கொட்டு தம்பி நான் இப்போ தம்பி லண்டன்லேருந்து வலிக்கிறேன், அப்பாட பேத்துறையெல்லாம் முடிஞ்சு வீட்டை போகிறேன்னு சொல்லி கதைச்சிட்டு வந்தவர். இப்போ அடுத்த நாள் காலையில் என்ன ப்ரோ பண்ணுறீங்க இப்படி ஒரு சொன்னார். அப்போ அதுலேயும் கொஞ்சம் மனசு கஷ்டம் போயிட்டு வீடியோ எடுக்கவே எல்லாம் போயிட்டு அது நம்ம குறிப்பிட்ட காலம் தான் பாருங்கள். இன்றைக்கு ஒரு பிரச்சனை வந்தவர் எல்லாரும் கூடி சேர்ந்து அவங்கள போட்டு டே நீ இப்படிடா கல்ல அது இதுன்னு சொல்கிறீங்க. ஒரு காலத்தில் நீங்கள் தான் அவங்கள தூக்கி வச்சிருந்தாங்களும் இப்போ தூக்கி எறிகிறார்களும். இது வந்து யூடியூப் வந்து நிரந்தரம் இல்லை. நான் அப்போ இருந்து சொல்லி கொண்டிருக்கேன். என் டீம் விளையாடுது விடுது யாரா குரூப் இது நம்மளோட பொடியும் விளையாடுறாங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த அந்த டைம் இல்லாத அந்த. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அண்ட் welcome back to நம்ம சேனல். நம்ம சேனல் புதுசு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க வீடியோவில் இப்போ நம்ம இங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா களுவாஞ்சிக்குடி, அதாவது பீச் ஏரியாலாம் இருக்கும். அது இந்த சவுக்கு மரத்துக்கு பக்கத்தில் இருந்தால் நம்ம இந்த வீடியோ காய்ச்சிட்டு இருக்கோம். வீடியோ எடுக்க வந்து முக்கிய காரணம் பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ ஒரு 4-5 நாள் கூடி வீடியோ போடலை. அதுக்குள்ளேயே ஒரு பொருளையம் ஃபுல்லாக கிளம்பிடுச்சு. ஏன்னா இந்த யூடியூப் காராக்கிற விஷயம் தான் இப்போ ஓடிக்கொண்டிருக்கு ட்ரெண்டிங்க. அதுலேயும் நம்மளோட விஷயம் நல்ல காலம் நம்ம இந்த ஹெல்பிங் வீடியோ அதுக்குலாம் போகலை, அது பாட்டுக்கு ஓடிக்கொண்டிருக்கிறது. முக்கியமான விஷயம் என்னத்துக்காக நான் வீடியோ போடாம விட்ட காரணம் பார்த்தீங்கன்னா 5 நாள் கூடி நம்மளோட ஊரில் பார்த்தீங்கன்னா நமக்கு தம்பி முறை தான் அவர். அவர் வந்து என்ன எப்படி சொல்கிறேன்னு தெரியல, அவர் தூக்கு மாட்டி ஆள் இறந்துட்டார் இப்போ கிட்டல அவர். அப்போ அவர் தம்பி முறை சொந்தக்கார தம்பி முறை, அதுக்கான வீடியோ போட முடியல. 2-3 நாள் கூடி கீழே கூட கொமெண்ட்ஸில் கேட்டிருந்தாங்க என்ன வீடியோ போடலன்னு. அப்போ நான் அது தெளிவான இதை சொல்லலை. அப்போ அடுத்தது பார்த்திங்கன்னா நமக்கு ரொம்பையும் உதவி எந்த இது கேட்டாலும் இல்லைன்றது கூட சொன்னதில்லை. நான் கேட்குறதும் குறைவு. ஆனால் அவர் நமக்கு அவ்வளோ உதவி செஞ்சுக்காரு. நாங்கள் அடிக்கடி நாங்கள் சொல்லுவோம் சங்கர் டான் சங்கர் சங்கர் ப்ரோ சங்கர் ப்ரோண்டு. அவர் அப்பாவும் பார்த்தீங்கன்னா இறந்துட்டார். அதால் பார்த்தீங்கன்னா எல்லாம் ஒரே டைமிங்கில் வந்து அப்படியே பார்த்தீங்கன்னா எங்களால் வீடியோ போட முடியல. வீடியோலாம் எடுத்து வச்சுருக்கேன். இங்கெல்லாம் சொந்தக்கார பொடியும் தம்பி முறையில் ஒரு பொடி, இங்கெல்லாம் ஒரு பக்கம், இங்கெல்லாம் நமக்கு ஒரு உதவி செஞ்ச நம்ம ஆறுதல்ண்டா ஃபோன் அடிச்சுட்டு ப்ரோ இப்படி ப்ரோ இப்படி ப்ரோண்டா ஏதாச்சும் சொல்லுவார். சொல்லி சொன்னார் தம்பி ஆ சரி அப்படிறா. இது வரைக்கும் நாங்கள் கோல் வேறு ஆக்கள்டா வெளிநாட்டில் இருக்கிற ஆட்களுக்கு கோல் எடுத்தால் டக்குன்ட்டு ஆன்சர் பண்ணுவாங்கன்னு தெரில, அவ்வளோ பிஸியாக இருப்பாங்க. சில ஆட்கள் ஃபோனை கட் பண்ணி விடுவாங்க. அப்படி கேட்கல நம்மளோட சொந்தக்காரர்கள் கூட ஃபோன் பண்ணி எடுப்பாங்கன்றத கேட்டால் இல்லை சாத்தியக்கூறல, நான் கொஞ்சம் பிஸியாக இருக்கேன் சொல்லிட்டு போயிடலாம். ஆனால் இந்த மனுஷன் அப்படி இல்லை, அவர் உண்மையாக பாவம் நல்ல ஒரு ஆள். அப்போ கூட அவர் அப்பாவோட பர்த்டே அன்று கூட பார்த்தீங்கன்னா என் கூட வந்து ஃபோன் கட்சி கொண்டு இருந்தவர். ஃபோன் கழிச்சு கொண்டு தம்பி நான் இப்போ தம்பி லண்டன்லேருந்து வலிக்கிறேன், அப்பாவோட பர்த்டே எல்லாம் முடிஞ்சு வீட்டை போகிறேன்னு சொல்லி கதைச்சிட்டு வந்தவர். இப்போ அடுத்த நாள் காலையில் என்ன ப்ரோ பண்ணுறீங்க கேட்டேன், இப்படி ஒரு சொன்னார். அப்போ அதுலேயும் கொஞ்சம் மனசு கஷ்டம் போயிட்டு வீடியோ எடுக்கவே எல்லாம் போயிட்டு அந்தபடி செத்த ப்ரோ அவரையும் பார்த்தீங்கன்னா அடுத்த அந்த நான் சொன்னேன் தம்பி முரண்டு அவரையும் பார்த்தீங்கன்னா 12 1 மணிக்கெலாம் எடுப்பான். ப்ரோ இங்கே ஒருத்தர் ஒரு பிரச்சனை ப்ரோ, ப்ரோ இப்படி ப்ரோ அப்படி ப்ரோண்டுவான்.
அந்த வாழ்க்கையில் யார் யார் நம்மளோட இருக்காங்களா, இந்த இவன் இருக்கான் இப்போ நான் இருக்கேன், நாளைக்கு இவன் தனியாக போடலாம் இல்லை நான் போகலாம் இல்லைடா சொல்கிற, யார் யார் வாழ்க்கையில் நம்ம நிரந்தரமாக நம்ம கூட இருப்பாங்கன்றது நிரந்தரமே இல்லை.
அதுக்குன்னு சாவ சொல்கிறேடா வைத்து
இருக்கும்போது எல்லாருமே நம்ம சந்தோஷமாக அவங்களுடைய வாழ்ந்துட்டு அப்படியே போயிடணும் காலப்போக்கில். இதான் உண்மையான இது. அதை விட்டு போட்டு போட்டியும் பொறாமையும் அதான் இப்போ நடந்து கொண்டிருக்கு இந்த யூடியூபர்ஸுக்குள்ளே. இப்போ என்ன நடந்துச்சுன்னா அதுக்கும் வாரேன். ஃபஸ்ட்டு நம்மளோட விஷயத்த சொல்லுவோம். இப்போ கொஞ்ச நாள் கூடி இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ரூமர்ஸ் கிளம்பிட்டு கிடந்துச்சா தானே, இந்த யூடியூபர்ஸ்லாம் கல்லன் இப்படிலாம் செய்கிறாங்க அதான் செய்கிறாங்கன்ட்டு. அது நான் விளக்கம் சொல்ல தேவையில்லை. நம்ம ஆரம்ப காலத்துலேருந்தே இதை பற்றி நம்ம வீடியோவாக ஓண்டா சொல்லிட்டு வரோம். ஹெல்பிங் பண்ணுறார்கள் வந்து பார்த்திங்கன்னா முகத்தை காட்டி பண்ண தேவையில்லை, சரியா? முகத்தை காட்டி பண்ண தேவையில்லை. ஏன் நீங்கள் முகத்தை காட்டி வந்து அந்த அனுதாபத்தில் வந்து வியூஸ் வாரதும் சரி, அந்த சப்ஸ்கிரைபர் வாரதும் சரி, அது நம்ம குறிப்பிட்ட காலம் தான். பாருங்கள், இன்றைக்கு ஒரு பிரச்சனை வந்தவர் எல்லாரும் கூடி சேர்ந்து அவங்கள போட்டு டே நீ இப்படிடா கல்ல அது இதுன்னு சொல்கிறீங்க. ஒரு காலத்தில் நீங்கள் தான் அவங்கள தூக்கி வச்சிருந்தாங்களும் இப்போ தூக்கி எறிகிறார்களும். இது வந்து யூடியூப் வந்து நிரந்தரம் இல்லை. நான் அப்போ இருந்து சொல்லி கொண்டிருக்கேன், நிரந்தரமாக நமக்கு ஒரு வேலை இருக்குன்னு இது இருக்குன்னு. என்னடா உனக்கு முதல் வேலை இருக்குன்னு கேட்டீங்கன்னா எங்களுக்கெல்லாம் வேலை இருக்குது, இருந்தபடியாக தான் நாங்கள் சொல்கிறோம். அதுக்கு நீங்கள் என்ன வேலை செய்கிற என்ன நீங்கிட்ட கேட்க தேவையில்லை. நீங்கள் நான் அதை உங்களுக்கு நாங்கள் அப்டேட் பண்ணுறேன், சரியா? இன்னும் ஒரு மாதம் 1.5 மாதம் வெயிட் பண்ணுங்களேன், உங்களுக்கு ஒரு இன்ப அதிர்ச்சி எங்களோட ப்ரோ தருவார் கிட்ட இல்லை, அதையும் வெயிட் பண்ணுறீங்க, அதையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன், அப்டேட் பண்ணுறேன்.
காமெடி வருதுண்டா.
சரி, நம்ம இதுக்குள்ளே அந்த விஷயத்துக்குள்ளே வருவோம். அப்போ எங்களுடைய சொந்தக்காரர்களும் சரி, ஒரு சில ஆட்கள் கேட்டிருந்தாங்க, என்ன தம்பி யூடியூபர்ஸ் எல்லாம் வந்து டக்கு டக்குன்னு போலீஸ்காரங்களை பிடிக்காங்களாமே, உங்களையும் எப்போ பிடிக்க போகிறாங்க போல, கவனமாக இருங்கண்டு. என்னடா என்ன பிடிக்க போகிறாங்களா, என்னது எங்களை பிடிக்க போகிறாங்க?
இல்லை எனக்கிட்ட ஒரு கேட்ட அதே கேள்வி அதான் கேட்டேன், என்ன நாங்கள் என்ன இங்கே பிடிக்கிறதுக்கு அவனுக்கு நான் சொல்ல விரும்பல மிச்சம்.
அதே கேட்டா இல்லை கேட்டாங்க. அப்போ நான் அதுக்கு பதில் சொன்னேன்னா, ஆரம்பத்திலேயே Mattakalappu ல வீடியோஸ் போட்டாக்கள் நாங்கள் தான். நீங்கள் போயிட்டு இந்த பழைய வீடியோவில் கிண்டி பாருங்கள், போயிட்டு யார் வீடியோ போட்டுங்கண்டு. ஆரம்பத்துலேயே வீடியோ போட்டாக்கள் நாங்கள் தான். ஆரம்பத்தில் ஹெல்ப் பண்ணுறது எங்களுக்கு தான். ஏன்னா முதல்ல நாங்கள் வச்சிருக்கிற ஹெல்மெட்டாக இருந்தாலும் சரி, மைக்காக இருந்தாலும் சரி, அடுத்தது ஃபோன் இந்த இது கேமரா இருந்தாலும் சரி, இதெல்லாம் வந்து புலம்பெயர்ந்த நாட்டில் இருந்தால் எனக்கு ஹெல்ப் பண்ணவங்க ஆரம்ப உதவியில். அவங்க என்னட்ட சொல்லியிருந்த, இல்லாத ஆட்களை தம்பி நீங்கள் கண்டறிஞ்சா சொல்லுங்கள், ஹெல்ப் பண்ணுறேன். அதே மாதிரி மறைமுகமாக நாங்கள் நிறைய பேர் ஹெல்ப் பண்ணிக்கிறோம், அவங்களோட கதைக்கு விட்டுருக்கோம். ஆனால் ஒரு சில பேர் என்ன செய்கிறாங்க தெரியுமா, அவங்களோட முகத்தை காட்டு போடுங்க அப்படி செய்யுன்னு சொன்னாங்க. அதால் தான் நான் சொன்னேன், முகத்தை காட்டி ஒரு காலம் நம்ம உதவியை வந்து செய்ய மாட்டேன். இன்றைக்கு வந்து கஷ்டப்படுறார்கள், நாளைக்கு வந்து நல்லா இருப்பாங்க. அதால் நம்ம வீடியோ போட்டால் அவங்களோட வாழ்க்கை இதாயிரும், கேள்விக்குறியாக. ஒரு சின்ன பிள்ளைகளை இப்போ ஒரு 8ஆம் ஆண்டு 10ஆம் ஆண்டு பிள்ளைகளை எடுத்துட்டு போடுறாங்க தானே, நாளைக்கு ஸ்கூல் போக வைக்கல, நீ அந்த யூடியூப்பில் வந்து நீ நான் கண்டு நாங்கள் இப்படி நக்கல் அடித்து அதோட வாழ்க்கை நாசமாக போயிடும் அப்படின்ட்டு. இதால் தான் நாங்கள் அந்த வீடியோ எடுக்காமல் போன காரணம். அது மட்டும் இல்லை, ஒரு நம்ம சொந்தக்கார புள்ள தான், தங்கச்சி முறை, சரியா? அதையும் நான் உங்களுக்கு சொல்லி ஆகணும். இவனும் போயிட்டு நாங்கள் ஒரு சில யார் தங்கச்சி சொன்னால் அப்புறம் அது வேறு சிக்கலாக எனக்கு ஆனால் தங்கச்சி முறை நான் சொல்கிறேன் பப்ளிக்காகவே.
Mattakalappu இருக்கு. இந்த Mattakalappu பொறுத்த மட்டும் இயற்கை வளங்கள் வந்து கூடுதலான இடங்கள். நிறைய வெளிநாட்டுக்காரர்கள் என்ன தெரிய வந்த காரணமே நாங்கள் வந்து இந்த இயற்கை வீடியோக்களை போட்டபடியே தான். தங்கச்சி ஒரு வார்த்தை தான் சொன்னேன், இந்த குப்பமேடு இந்த குளங்களை தானே நீங்கள் போட்டு தர்றீங்க, இந்த குப்பமேடு இந்த குளங்களை தானே போட்டு தர்றீங்க, அதுக்கு என்ன அவ்வளோ பேர் ஆட்கள் பார்க்காங்கண்டு தங்கச்சிக்கு தெரியல. இந்த 14,000 பேர் சப்ஸ்கிரைபர் எடுத்தது இந்த குப்பமேடு இந்த குளங்களை போட்டு தாண்டி பல ஆயிரம் வியூஸ் போயிருக்கு, பல ஆயிரம் 20K 30K இதை போட்டு இவங்கெல்லாம் இப்போ அவங்களுக்கு தெரிஞ்சாக்கள் சில பேர் வந்து ஹெல்பிங் வீடியோ பண்ணுறாங்க. அது எப்படி தெரியுமா, சிம்பத்தியில், அதாவது ரொம்ப ஏழ்மையான கஷ்டப்பட்டாக்களை பேக்ரவுண்டில் அந்த விஜயோட பழைய மியூசிக்கு, இந்த சாவூட்டில் போடுற மாதிரி ஒரு மியூசிக்கு அதெல்லாம் போட்டுட்டு அனுதாபத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைபர் எடுக்கலாம். இப்போ நான் கூட சார் நமக்கு இதெல்லாம் செட் ஆகாதுடா, வியூஸ் போதில்ல, சப்ஸ்கிரைபர் போதில்ல, ரா நமக்கு தெரிஞ்சாக்கலாம் அந்த லண்டனில் கிடக்கிற அண்ணன் கனடாவில் இருக்கிற சுவிஸில் இருக்கிற ஆக்களுக்கு இந்த ஹெல்மெட் தந்தது, சுவிஸில் இந்த மைக் தந்த, இந்த கைச்சி இருக்க மைக்கு கூட அந்த அண்ணனுக்கு நன்றி கிடந்த சுவிஸ்லேருந்து அந்த கேமரா ஹெல்மெட் எல்லாம் தந்தாங்க. பெரிய நேரில் தானே இருக்காங்க. அப்படி ஆனாக்கள் என்ன சொல்லியிருந்தா, அண்ணா நாங்களும் கொஞ்சம் ஹெல்ப் பண்ண போகிறோம், உங்களுக்கு தாங்க காசுண்டு. இது வரைக்கும் நீங்கள் யோசிச்சு பாருங்கள், இது வரைக்கும் எங்கள் ரெண்டு பேரும் நம்பரோ ஏதோ ஒன்று யூடியூப்பில் கிடக்கா. முக்கியமாக
இல்லாட்டி எங்களோட புரோவை வச்சு பின்ன மியூசிக் போட்டுப்போம்.
ஓ பேக்ரவுண்டில் மியூசிக்கை போட்டுருப்போம், அது இல்லை இதுக்கு ஏதாச்சும் போட்டிருக்கோமா? நான் சொல்லிக்க என்ன தெரியுமா, ஏதாச்சும் உங்களுக்கு முக்கியமாக ஏதாச்சும் கதைக்கணுமெண்டா, ஏதாச்சும் போடணுமெண்டா நீங்கள் வந்து ஃபேஸ்புக்கில் மெசேஜ் பண்ணுங்கள். அப்படி தான் எனக்கு ஒரு சில ஆட்களை ஒரு கிட்டத்தட்ட ஒரு வருஷம் அப்படி கழிச்சு வந்த பிறகு தான் நம்பர்லாம் கொடுத்துருக்கேன். தவிர உடனே வந்து லண்டன்காராக்கள் இருந்தாங்க, இது கனடா வந்தாங்க அப்படிலாம் கொடுத்தது கிடையாது. ஒருத்தருக்கு வரைக்கும் நாங்கள் அப்படி நம்பர் கொடுத்ததில்லை. கொஞ்ச நேரம் கதைப்போம், நல்லா கதைக்காங்களே நம்மளோட ஓகே இந்தபடியாக தான் நம்பர் கொடுக்குறது. இது அப்படி இல்லை, எப்படி தெரியுமா, உடனே நம்பரை கொடுக்குறது, அண்ணா ஹெல்ப் பண்ணுவாங்க, சோக மியூசிக் அதெல்லாம் கொடுத்தோன்னே வியூஸ் வந்துடும். பாத்தியா உனக்கு பிறகு வந்தவனுங்கெல்லாம் கார் வாங்கிட்டானுங்களாம். அது அவங்களோட இது காரு எப்படி வாங்கினாங்களோ வாங்கலையோ அதில் எங்கிட்ட எங்களுக்கு தெரியாது, நீங்கள் போய் பார்க்குற விஷயம். எங்களுக்கு முடிஞ்சதை தான் நாங்கள் பண்ணுவோம். எங்களுக்கு இதான் பிடிச்சிருக்கு, ஹெல்பிங் வீடியோ எங்களுக்கு செட் ஆகாது. இது வரைக்கும் நான் ஹெல்ப் பண்ணியிருக்கேன் தான். எத்தனை 3 டைலட் கிட்ட கட்டி கொடுத்தோம். என்னடா ஒரு போன வருஷம் பார்த்தீங்கன்னா ஜோசி பாருங்கள், 45 35 45 பிள்ளையில படிக்கிறதுக்கு உதவி செஞ்சுருக்கோம். அந்த வீடியோலாம் அதுங்களை கிடக்கும், ஆனால் முகத்தை காட்டிக்க மாட்டோம், செஞ்சுருக்கோம்.
சரி செஞ்சதை சொல்லி காட்டுறேன்னு கேட்பாங்க வந்து.
இல்லை அதுதான் சொல்கிறேன், இல்லைடா சொல்லி காட்டேன்னா அது வேறு. வீடியோவை நாங்கள் போட்டுருக்க மாட்டோம், செஞ்சு. ஆனால் உரிய வீடியோ வந்து உரிய ஆளுக்கு அனுப்பியிருக்கோம். அவங்க இது வரைக்கும் ஃபேஸ்புக்கோ ஒரு வலைத்தளத்தில் இது வரைக்கும் போட்டதே கிடையாது. அப்படி இருக்கும்போது டேய் கடைசி உங்களையும் பிடிப்பாங்களாம். நாங்கள் என்ன கல்லனுங்களா எங்களை பிடிக்குது?
அந்த வேக்கு உள்ள அறிக்கை கொண்டு வந்ததெல்லாம்
நான் எங்கட பெட்ரோல், எங்கட இது, எங்களை யூடியூப்ல வர இன்கம், அதுகளை வச்சு ஒரு ரன் பண்ணிட்டு கிடந்தா அதுக்குள்ளே நீங்கள் கதைக்கிற கதையெல்லாம் இருக்கே. ஒரு 5 நாள் வீடியோ போடாதுக்கு உங்களுக்கு வந்தால் ரத்தம், எங்களுக்கு வந்தால் தக்காளி சட்னின்ற தான் இருக்குது. கொஞ்சம் இப்போ என்ன தெரியுமா, அந்த யூடியூபர்ஸ்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக முன்னுக்கு வரதெல்லாம் பிடிக்கல. அது ஒரு பக்கம் இருக்குது. அவனுங்க செய்கிற வேலையும் நமக்கும் பிடிக்கல, அதுவும் உண்மைதான் அது. ஆனால் உண்மையாகவே சில விஷயம் தப்பாக செய்கிறாங்க தான், அதுக்கு இல்லைன்னு சொல்லலை. அவனுங்களை பேசி போடுங்க, அது பிரச்சனை இல்லை. ஆனால் அந்த வீட்டில் இருக்க அம்மா அப்பாவுக்கு தங்கச்சிக்கு அதெல்லாம் அந்த கொமெண்ட்ஸில் போடுறது கெட்ட கெட்ட வார்த்தைகள் அதெல்லாம் நமக்கு தேவையில்லை. அவனை நீங்கள் எப்படி வேணா கழுவி, அவன் தப்பு பண்ணிக்கானா கழுவி ஊற்றுங்க, அதை பற்றி பிரச்சனை இல்லை. நமக்கும் வீட்டில் தங்கச்சி அம்மா எல்லோரும் இருக்காங்க, அதை ஜோசிச்சு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க, பிரச்சனை இல்லை. அவனை ஊற்றுங்க, அவன் தப்பு செஞ்சிருந்தா. தாய் தப்பன் என்ன செய்யறது, அதுக்காக ஒன்றும் செய்யல தானே.
அதை தான் நான் கூட சொல்ல எடுத்தேன். நீ ஏதோ சொல்லணும்லாம் சொன்னீங்கடா ப்ரோ.
அப்படின்னு சொல்ல விரும்பல.
இல்லை நீ சொல்கிறா, பிரச்சனை இல்லைடா.
இல்லை இல்லை ஒன்றும் இல்லை.
சொன்னா நிறைய சொல்லுவாடி, சொல்கிறா. இல்லை நிறைய கதைக்கணும் இருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ், ஆனால் என்னால் கதைக்க முடியலை. இதான் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா நம்ம முக்கியமான விஷயம் சொல்லிட்டேன், சொல்ல மறந்துட்டேன். பாஸ்போர்ட். இந்த பாஸ்போர்ட்ன்றது 24 மணி நேரத்தில் எடுக்கலாமா இல்லையா, அந்த அப்டேட் வந்து உங்களுக்கு நாளைக்கு ஒரு வீடியோ வரும். கண்டிப்பாக ஃபுல்லாக பாருங்கள். அதில் உண்மைத்தன்மை என்ன எப்படி அது நானே நேரடியாக போயிட்டு வந்திருக்கேன், அதில் அப்டேட் பண்ணுறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதுக்கு பிறகு பண்ணுற வீடியோ அது நான் போகல,
கூடிய சீக்கிரம் இன்ப அதிர்ச்சி வருவான். எதுக்கு
என்னத்துக்குடா எதுடா சரி நான் சொல்ல விரும்பலை. அடுத்தது பார்த்தீங்கன்னா பாண்ட்ரூப்பில் நாங்கள் வீடியோ நாடு கிளவிட்டு நம்ம நண்பன் ரஜிஸ்டர் எடுத்துக்கேன். அதே உங்களுக்கு நான்
வீடியோ எடுத்தீங்கன்னா
வீடியோ எடுத்து வச்சுக்கேன். நமக்காண்டி பாவம் பைப்புள்ள எங்கெல்லாம் ஓடி திரிஞ்சு வீடியோ எடுக்குது. இப்படின்னு நிறைய அன்பான நண்பர்களையும் பாசமான மக்களையும் நாங்கள் சம்பாதிச்சிருக்கோம். அதை விட்டு போட்டு நீங்கள் கேட்குற கேள்வியா இது? நீங்கள் உங்களுக்கு என்ன, நீங்கள் குப்பமேடு காடு, இந்த குப்பமேடு காடு அருமை உங்களுக்கு தெரியல.
குப்பைமேடு காடு
ஏன்னு சொல்லுங்க தங்கச்சி, உங்களுக்கு தெரியலை தங்கச்சி. நீங்கள் தங்கச்சி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நம்ம நாட்டுக்குள்ளே இருக்கீங்க. அதாவது நம்ம நாட்டை விட்டு போனாங்களுக்கு தான், அந்த குளிரில் இருக்கிற ஆட்களுக்கு தான், அந்த சவுதி கத்தாரில் வெக்கையில் சூடில் இருக்கிறாங்க தான் நம்ம நாட்டை பற்றி தெரியும். அந்த அருமை உங்களுக்கு சொல்லி தெரிய போகிறதில்ல. வியூஸ் சப்ஸ்கிரைபர்ஸ் சும்மா அது கிளிக், ஒரு கிளிக் டு ரேட் மாதிரி. அது வந்து நீங்கள் சில டைமில் ஓஹோ இப்படின்றது இப்படின்றது நாளைக்கு படத்து நிறுத்துற ஒன்று. அதை விட்டு போட்டு இப்படிலாம் சொல்லாதீங்க. முடிஞ்சால் உங்களோட ஹெல்பிங் வீடியோலாம் பண்ணிட்டு தான் உங்களுக்கு தெரிஞ்சாக்கலாம் தங்கச்சி. அவரை சொல்லி வேணும்டா நீங்கள் இந்த ஹெல்பிங் வீடியோ அண்ணா அண்ணா அத்தான் அத்தான் ஏதோ உண்டு எப்படி சொல்லி நிப்பாட்டுங்க. கொஞ்சம் நிப்பாட்டி போட்டு இந்த ட்ராவலிங் வீடியோ வேறு ஒரு வித்தியாசமான வீடியோ ட்ரை பண்ணி பாருங்க.
மூணாவது வீட்டுக்கு கூப்பிட்ற சொல்லு.
ஓடாது, ஒன்றுமே ஓடாது, அவர்தே படுத்துரும். இப்போ எல்லாம் புலம்பெயர்ந்த மக்களும் பார்த்தீங்கன்னா உஷாராயிட்டாங்க, அதில் இந்த இதெல்லாம் பழிக்காது. ஆனால் இப்போ உங்களுக்கு ஒரே ஒரு இதை சொல்ல விரும்புகிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த புலம்பெயர்ந்த நாட்டிலேருந்து அந்த காசு அனுப்புறீங்க தானே, அது வந்து உரிய இடத்துக்கு போகணும்டா. நீங்கள் உங்களுக்கு ஒரே ஒரு வேலை, ஓகே வீடியோ யூடியூப்பில் வரட்டும், அது பிரச்சனையே கிடையாது. முகத்தை மறைச்சி போட சொல்லுங்கள். அது மட்டும் இல்லை, அந்த நாட்டில் வந்து அந்த நாடுன்ற அந்த ஊரில் பார்த்தீங்கன்னா ஜிஎஸ் இருப்பாங்க. என்னடா ஜிஎஸ்ஸை வச்சு நீங்கள் செய்யுங்க. இவங்களுக்கு கொடுக்கானுங்களா இல்லையா தானே உங்களுக்கு டவுட்டு பிரச்சனை. ஜிஎஸ்ஸை வச்சு வடிவாக செய்யலாம். நீங்கள் வடிவாக ஜிஎஸ்ஸை வச்சு செய்யுங்க. இதெல்லாம் உண்மையாகவே அது நல்ல ஒரு விஷயம். இல்லை அந்த ஊரில் ஒரு பெரிய ஆள் இருப்பார், அந்த பெரிய ஆளை வச்சு செய்யுங்க. இல்லை உங்களோட சொந்தக்காரர்கள் அந்த ஊரில் இருந்தாங்கன்னா அவங்கள அனுப்பி செய்யுங்க. இதை விட்டு போட்டு அது முக்கியமாக சொல்கிறேன் தம்பி, என் பேரை சொல்லாத அப்படி சொல்லிட்டு போனீங்கடா, பேரை சொல்லாத ஒரு 4 பேர் காசை போடுவீங்க. அண்ணன் உங்களோட பேரை சொல்லலை, நான் அந்த லண்டனில் இருந்த நன்றி சொல்லுவானுகள். இப்படியும் கிடக்கு. உண்மையாகவே ஏன்டா இப்படி பண்ணுறீங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. இந்த ஹெல்ப் பண்ணுறது, ஹெல்பிங் வீடியோ போடுறாங்கலாம். சோறு உண்மையாக சாப்பிடக்கூட ஒன்றுக்குமே வழி இல்லைன்னு தான் கையேந்திரா இந்த வீடியோக்கு இந்த முன்னுக்கு இந்த கதைக்கிற காரணமே. அதையும் நீங்கள் அந்த வீடியோ எடுத்து போடுறதே தப்பு ஃபஸ்ட்டு. இப்போ இந்த ஒரு 2 வருஷத்துக்கு தான்டா ப்ரோ இந்த வீடியோ இந்த இதெல்லாம் ஆரம்பிச்சு அந்த ஹெல்பிங் இது வரைக்கும் இப்படி சனங்கள் இப்படி கஷ்டப்படுறது தெரியாது. நான் நல்ல ஒரு விஷயம், ஆனால் அந்த முகத்தை மறைச்சு போடலாம், அவங்களுக்கும் தன்மானம் கிடக்கு. அதையும் இழந்து ஒரு சிலாக்கள் நீங்கள் என்னம்மா பண்ணுறீங்க? ஏதோ நீங்களே டைரெக்டாக வந்து உங்களோட சொந்த பொக்கெட்லேருந்து காசை கொடுக்குற மாதிரியும் ஒரு பில்டப்பை கொடுத்துட்டு அவங்க வேறு வயசு போனாங்களும் காலை விழுறாங்க, அது ஏன் இப்படி ஆக்ஷன் கொடுக்குது? நீங்கள்லாம் ஒரு போஸ்ட்மேன், மொத்தமாக பார்க்க போனால் ஒரு டெலிவரி பாய், ஒரு அண்ணன் சொன்ன மாதிரி தான் இருக்கணும். உங்களுக்கு இப்போ கடிதம் போடுறது போஸ்ட்மேன் இருக்கான் தானே, டேரெக்டாக வந்து கடிதத்தை நம்ம கொண்டு கொடுக்கல. அதே மாதிரி தான் அந்த காசை கொண்டு போய் கொடுக்குற ஒரு போஸ்ட் மேன் தான் நீங்கள், ஒரு டெலிவரி பாய். அதை விட்டு போட்டு நீங்கள் கொடுக்குற ஆக்ஷன் இருக்குது தானே, முடியலை. இதுக்கு மேலே காய்ச்சினா நான் நிறைய கதைச்சு பிறகு வேறு மாதிரி ஆயிரும். சரி, இந்த வீடியோ நாங்கள் முடிக்கும். ட்ராவல் வீடியோ வந்து சேர்ந்து வருது. இந்த கலாஞ்சலி சுற்றி அப்படியே எடுக்கும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம் அப்படியே. ஃப்ரெண்ட்ஸ், இதுதான்
புக்கிங் எங்களோட
புக்கிங் பண்ணுற சவக்காலங்கால சைடில் இருக்கிறது. நம்ம தங்கச்சி ஒரு ஆள் சொன்னாதானே, நான் சொன்னேனே உங்களுக்கு, குப்பை கூலங்களை காட்டுறோம் காட்டுறோம் வந்து குப்பையில் தான் காட்டுறேன். Mattakalappu குப்பையாக நெஞ்சு கொண்டிருக்கா போல, பாவம் அவருக்கு தெரில. இயற்கை எழில் மிக்க நாடா Mattakalappu.
ஏ தள்ளி போங்களா, கறிக்கடையை கொண்டு போயிட்டு
மட்டக்களப்புக்குன்னு ஒரு வரலாறு கிடக்கு. தங்கச்சி குப்பைன்றதுன்னு தெரியுமா உங்களுக்கு காட்டுறதுக்காக தான் நான் அதுக்கால விட்டேன். நான் இப்போ இதுதான் தங்கச்சி குப்பை பாருங்க.
தெரியும்.
இவிடுத்தது குப்பையில நல்லா கொட்டுவாங்களாம். இவிடுத்த நாய்க்கிளையெல்லாம் கிண்டி தெரியுமா? ஒன்று ரெண்டு காக்காக்களை, ஒன்று ரெண்டு இல்லை, பல பல காக்காக்களை தெரியுமா? இவரத்த ரப்பர் போத்தலாம் கொட்டிக்காங்களாம் பாருங்க. சரி தங்கச்சி, இதில் ரப்பர் போத்தல், பொலித்தீன் வேறையா எல்லாம் கொட்டிக்காங்களாம். இதில் நிறைய பேர் இருப்பாங்களாம் அந்த லைனில் அப்படியே கொஞ்சம் பேர் அந்த சாப்பிட்றாங்க தானே நிற்காங்க தானே.
இந்தாடிங்க
இதுதான் குப்பை மேடாம், இதான் குப்பை மேடு. இதையும் வீடியோ எடுக்கோம் நாங்கள். விளையாட்டா தங்கச்சி, ஹெல்பிங் வீடியோ செஞ்சு தங்கச்சி எங்களுக்கு வந்து அந்த என்னது வியூஸோ சப்ஸ்கிரைப்போ தேவையில்லை. இயற்கை அதாவது இந்த வீடியோவில் எடுக்க போன காரணம் தெரியுமா, நாங்களே திரும்பி பார்க்கறதுக்காக தான் நாங்கள் வீடியோ எடுத்தோம்.
நாங்கள் திருப்பி பார்க்கறதுக்காக
உங்களுக்கு கொண்டு விளங்கலை தங்கச்சி, இங்கே யாருக்கிட்ட வந்து கதைக்கிங்கண்டு. சரி வாங்க, நம்ம அப்படியே முன்னுக்கு ஒரு வியூ இருக்குது, அதை பார்த்துட்டு வருவோம். தங்கச்சி தங்கச்சி நாங்கள் சொல்லி தான் பல இடத்துக்குள்ளே இப்போ ஃபோட்டோ ஷூட் நடக்குது. நிறைய ட்ராவலர்ஸ் எல்லாம் உருவாயிருக்காங்க. அதை விட்டு போட்டு குப்பை இருக்குது, குப்பை மேடு இருக்குது. உங்களோட சொந்தக்காரங்கெல்லாம் ஹெல்பிங் வீடியோ பண்ணால் அதுக்கு நான் என்னப்பா பண்ணுறேன், நான் என்ன பொறுப்பு அதுக்கு? அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் தேவை, வியூஸ் தேவை, அது ரெண்டு எடுக்காங்க. இதில் நம்ம வீடியோ எடுக்க இல்லை, அது ஏன் சொல்லுங்க ஆகும். நிறைய பேர் இப்போ இங்கே தான் இப்போ குடிச்சிட்டு இருப்பாங்க. இப்போ ஃபுல்லாக
வடியை திருப்பி ஓடுவேன், காலமடி ஓடுவேன்.
இப்போ யார் யார் குடிக்காது, யார் யார் குடிக்காங்க, எங்கெங்கே போகிறாங்க ஒன்றும் தெரியாது. இப்போ இந்த ரோட்டு பெது மட்டும்டா போகுது.
கமலாலார் என்ன கண்டா ஃபோன் பண்ணுங்களா?
ஓ, இப்போ சில டைமில் அந்த பேய்க்கலை எல்லாம் இருக்குது தானே. அப்பா பேய்க்கலை எல்லாம் தெரியும். இப்போ வெளியே கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும்.
கேட்கலையா ப்ரோ என்ன நீ?
ஓ
சரி, அப்ப நான் தானே வரேன்னு நினைச்சிட்டேன்.
ஓ நீ வேற மாதிரி சாதி ஆள்றா நீ உண்மையா. ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி வியூவெல்லாம் போனால் கிடையாது, பொழுது போனாலும் கிடையாது. இங்கே பாருங்க, உங்களுக்கு ஒரு வியூ ஒன்று காட்டுற இடத்துல கொண்டு வா ப்ரோ. ஃப்ரெண்ட்ஸ், அதாவது இந்த வியூ அப்படியே எடுத்து வரணும் அப்படியே.
இந்த வியூவெல்லாம் கடைசி மட்டும் கிடையாது. இந்த ரோட் போக மாட்டா ப்ரோ, போவாதானே எதால?
அதில் வெட்டணும். அது செலவு தான்.
அப்போ நாங்கள் இதெல்லாம் வெட்டிப்போம். பிடி
எப்படி விடுவோம்மா கடற்கரையாலே மோந்தாய் போய் வரோம்.
மொந்தம் மட்டும் ஏறுது அது.
ம், அது நான் மட்டும் பைக் வருவோம், காதை திறந்து விடு, நடந்து வா பின்னுக்கு.
இது கொஞ்சம் பிடிங்க, அப்படியே போவோம். நம்ம விட்டா நீங்கள் வந்தாச்சு மரத்துக்குல்ல கடல் தாண்டி ஆஸ்திரேலியா போகலாம். மாட்டுக்கு அப்போ
பைக் போவோம் நேரடி.
பைக் போகண்டா ரெடி, ஓட நானும் ரெடி. என்ன ப்ரோ? சரி, இதுக்கு அங்கால பார்த்தீங்கன்னா நீ இடம் இல்லை. அதால் நாங்கள் பார்த்தீங்கன்னா யூட்டன் போட்டு திரும்பி வந்த ரோட்டால் போய் அடுத்த ரோட்டை காட்ட போகிறேன்.
எங்கடா கொல்லி கொண்டு வச்சு ரொம்ப மரத்துலாம்.
கடந்ததெல்லாம் காணும் ப்ரோ. தரிச்சிட்டானே இந்த காலம் வேறு எவ்வளோ மரம் தரிச்சு கிடக்குண்டு. வருங்காலம் ஒன்றும் கிடக்காது. என்ன ஒருத்தன் ஓடி வரான் ஏன்டா? சரி
ஏ எங்கே வர்றதுக்கு?
ஃப்ரெண்ட்ஸ், இதில் வந்து ஒரு சின்ன ஒரு ஓட்டம் மட்டும் ஓட போகிறோம். வாங்க ஓடி பார்ப்போம். இதுக்கு இப்படிலாம் ஓடி ரொம்ப நாள் ஆயிட்டு.
இல்லை, நான் கொஞ்சம் உயிரை கொஞ்சம் பாலன் ஆசைப்படுறேன். நிறைய பேர் நிறைய கதைச்சாங்க, அவங்களுக்கு முன்னுக்கு கொஞ்சம் இதாக இருக்கணும்.
அப்படியா ப்ரோ?
உடுத்தாட்டி இருந்தா பைக்
அப்படி அண்ணனை பயப்படுறியா? நான் அப்படி விளத்தாட்டு வந்து நமக்கு பயம் மட்டும் இருக்கக்கூடாதா ஃப்ரெண்ட்ஸ்? கிட்டத்தட்ட இப்போ நான் இதில் 65ல் போய் வந்துருக்கேன்.
ஓட்டா இதை ஃபீல் வைக்க தரும்போது ஓடல தரும்.
ஃபீல் பைக் ஏன் ஓடாம ஒன்றை ஓட விட்டு வீடியோ எடுத்தேன் நான். ஃபீல் பைக்கு போகிற இன்றைக்கு தான் ஓடுறோம். அது சும்மா வாடா, அது காடு மேடெல்லாம் தெரிஞ்சு நம்ம என்னதை போட்டு. சரி ஓகே, இப்போ நம்ம இதால் கிளம்ப போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, இப்போ என்ன சொல்கிறேன் பாருங்க. ஒரு விஷயம் சொல்ல வந்தேன்னா மறந்து போயிட்டேன். ஓகே, என்ன சொல்ல வந்தேன் அதுக்குள்ளேயே மறந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். சூரியன் முன்னுக்கு நிற்கார். சூரியன் முன்னுக்கு நின்றாலே கொஞ்சம் வீடியோ எடுக்கிறது கஷ்டமாக தான் இருக்கும். தங்கச்சி, இதை தான் தங்கச்சி குப்பை குளங்கள், உங்களுக்காக தான் இந்த வீடியோ.
படத்துக்கு வந்து அப்படி நாரும் அதான் குப்பை மாதிரி
ஓ, இதான் மணக்குது உங்களுக்கு, வீடியோவில் மணக்காது, அதான் பிரச்சனை. சரியா தங்கச்சி?
எனக்கு மணக்குது.
தங்கச்சி நீங்கள் நினச்சி கொண்டிருக்கீங்க நினைக்க Mattakalappu ஒரு குப்பைன்னு நினச்சி கொண்டிருக்கீங்க தங்கச்சி. அதை கொஞ்சம் நீங்கள் மாற்றுங்க. Mattakalappu வந்து ஒரு எழில் மிக்க Mattakalappu தேனா, மீன் பாடும் தேனானா Mattakalappu ன்னு சொல்லுவாங்க.
தெரியல
அப்படி ஒரு நம்மளோட Mattakalappu பார்த்து நீ எப்படி தங்கச்சி இப்படி சொல்லுவ? குப்பையில் எடுத்து ரெண்டு
இல்லை, நான் அதை வந்து கமெண்ட் பண்ணிடுறேன் அந்த பக்கம்.
அவ்வளோ இயற்கை மிக்க இதுகளை பார்க்குறதுக்கு எவ்வளோ ஆக்கள் தெரியல. நீங்கள் சொல்கிற வாத்தியார் சொல்கிற வார்த்தைகள்.
இல்லை, நம்ம ஒன்று எவ்வளோத்துக்கு கதைக்கும் கமெண்ட் பண்ணி நான் வந்து
ஓ ஓ கமெண்ட் பார்க்க மட்டும் வந்துடாதீங்க. பிறகு நம்மளோட பொடியனுகள் ஊர் பட்டில் பிறகு கிழிச்சு தொங்க விட்டுருவானுகள். ஏ டீம் விளையாடுது விடுது யாரா குரூப் எது? நம்மளோட பொடியன் விளையாடுறாங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த அந்த டைம் இல்லாத அந்த வீடியோ எடுக்கணும். ஒரு 5 நாள் வீடியோ எடுக்க போனால் போகாததுக்கு இப்படி ஒரு பிரச்சனை நமக்கு.
எனக்கு அந்த தங்கச்சி சொன்னது மனசுல போட்டானுங்க ப்ரோ, போட்டானுங்க எல்லா ரோட்டையும் போட்டானுங்க, வளைச்சு வளைச்சு தார் ரோட் தார் ரோட் தார் ரோட் மணலெல்லாம் தாராயிடுச்சு.
டேய், இந்த ரோட்டு எப்படா ஓட்டணும்?
எஸ், இப்போ தான் நான் நினைவுலேயே வந்துச்சு என்ன சொல்ல வந்தது. தங்கச்சி நல்லா வந்து கேட்டுக்கொள்ளுங்க. நீங்களும் ஆத்துக்கங்கால நிறைய இடங்களை போயிருப்பீங்க, உங்களுக்கு சொந்தக்காரங்கள் வேறு இருக்காங்க நிறைய இடங்கள்லாம். அந்த போகிற நேரம் அந்த இடம் எல்லாம் முதல்ல எப்படி இருந்தது, இப்போ போய் பாருங்க பார்ப்போம். அப்படி ஒரே இடம் இருந்ததா என்ற ஒரு கேள்விக்குறி வரும்.
டேய், ரோட்டை பார்த்து வாங்கடா.
அப்படி ஒரே இடம் இருந்ததா என்ற மாதிரி இருக்கும். நிறைய இடம் நமக்கே நமக்கு இல்லைன்ற மாதிரி போயிட்டு.
டே டே, அது குழந்தை, இந்த வீடியோ அதை திருந்திக் கொள்ளும்.
சரி விட, அப்புறம் நிறைய அவளுக்கு கதைக்க தெரியல பிள்ளைக்கு.
அது ஆளண்டு நம்ம அதை கணக்கில் எடுக்கிறது.
சரி இல்லைடா, இதை மாதிரி தான் நிறைய பேர் நினச்சி கொண்டிருப்பார்கள், சும்மா சுற்றி திரிஞ்சு வீடியோ எடுக்கானுங்கண்டு. அதுக்காக தான் அந்த பதிவு. ஒரு சில பதிவு வந்து நம்மள இருக்கிறது நமக்கு ஒரு அத்தாட்சி மாதிரி இருக்கும். ஒரு சில இடங்களை எடுத்து போடுறது தெரியுமா. இப்போ கூட ரீசெண்டாக ஒரு கிட்டல ஒரு கோயில் பிரச்சனை ஒன்று போய்கிட்டு இருக்கு. அதை நான் முழுமையாக அந்த வீடியோவில் சொல்ல விரும்பலை. ஏன்னா நான் அதை பற்றி நான் இன்னும் ஆராயலை. ஆராய்ஞ்சா எங்களுக்கு பயம் கிடையாது. அதையும் நாங்கள் வீடியோவாக எடுத்து போடுறோம் ஒரு கோயிலை பற்றி. அந்த இடத்துல இப்போ கோயிலே இல்லை, அதான் பெரிய இது அதிசயம். அதையும் நாங்கள் கண்டிப்பாக என்ன மாதிரிண்டு வீடியோவாக போடுறோம் கண்டிப்பாக. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம களுவாஞ்சிக்குடி மெயினுக்கு ஏற போகிறோம். இப்போ நம்ம இதுக்குன்னு வீடியோ எடுக்க வரல. எப்பயுமே நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் எல்லாருமே இயற்கையாக காட்சிகளை பார்க்கறது ரசிப்பீங்க. அதுக்காக தான் வீடியோ எடுக்க வந்தேன். என்னடா மழை வந்து என்ன மழை விட்டு இன்னும் தண்ணி போகலையாடா?
எப்போ மழை விட்டது?
நேற்று இன்றைக்கு
நேற்று இன்றைக்கு தான் வெயில் அடிச்சு. நேத்தங்க வெயில் அடிச்சது.
நேற்று வெயில் அடிக்க.
மழை பெஞ்சது நேற்று. உங்களோட ஊர்ல நேற்று மழை.
ஓமா ஓமா, நான் பக்கத்து கிராமத்தில் இருக்கேனே, அதால் தெரியாம போயிட்டு. இங்கே இருக்கு ஃப்ரெண்ட்ஸ், இங்கெல்லாம் ஃபுல்லாக தண்ணி.
இதில் தாளங்குடிடா இடத்துல போய் நேற்று நான் வைக்க கழுவி வச்சேன் நான்.
இல்லை இல்லை தாளம் இல்லை. பைக்கண்டா கழுவ தமணும்.
திருப்பி கழுவும்.
கழுவு கழுவு கழுவுனது சரியில்லை, அதான் திரும்பி வாரான் வாரான் ஒருத்தன் வாராண்டோ பின்னுக்கு
அடுத்தோண்டு நம்மளுக்கு
கொலைச்சு கொலைச்சு வாராண்டோ.
திருப்பி அடுத்த ஒரு கழுவுங்க.
ஓமா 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 ஓகே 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 ஓகே.
திருப்பி அந்த இதை பாரு. அம்மா இதுதான் தொழில் ஏண்டா திருப்பி தேய்ச்சி தேய்ச்சி கழுவக்கூடாதுப்பா.
ஆ
இதான் உங்களுக்கு தொழில்ன்றப்பா.
சரி, நாங்கள் வீடியோ இதோட முடிக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம். வேற ஒரு வீடியோ சந்திப்போம். பாய்.